ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன்.
ஆ
என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜோதிகா மேம் வந்து சூர்யா சாரை லவ் பண்ணுற காலகட்டம் இது.
ஆ
அப்போ இது அவங்க பண்ணும்போது இது அவங்களுக்கு மாதிரியே எழுதுனுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட உள்ள நண்பர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணாங்க.
ஆ
அவங்க காதலை சூர்யா கிட்ட சொல்றதுக்கான ஒரு ஒரு நுழைவாயிலாக இந்த பாடல் இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஆ
ஆனால் இந்த பாட்டில் நம்ம நிறைய லவ் வச்சிருந்தாலும் ஒரு விஷயம் நான் ரொம்ப பெருமைப்படுவேன். அதில் ஒரு வரி வந்திருக்கும், எனது படுக்கறைக்கு உனது பெயர் வைக்கவான்னு சொல்லி பாடுவான்.
ஆ ஆஹா.
The not allowed other person inside.
ஆ
ஏன்னா நான் ஒட்டு மொத்தமாக சாலைக்கு, ரோட்டுக்கு, கட்டடத்துக்கு பேர் வைக்கிறதில்ல. நீயும் நானும் தனியாக அந்த காதல் கொள்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கே அதர் பர்சனுக்கு வேலையே இல்லைங்கிற அந்த ஒரு அர்ப்பணிப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒரு வரியை சொல்லி எனக்கு ஏகப்பட்ட ரசிகைகளோட கடிதங்கள் வந்துக்கிட்டு
ஆ
எந்தன் படுக்கறைக்கு உந்தன் பேரை வைக்கவா?
ஒரு முறை பார்த்தால் எழுதி தருகிறேன் அன்பாய் கேள்.
எத்தனை.